வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழ்ந்து கெட்டவன் பழச நினைக்க கூடாது, வாழ்வு வந்தவன் பழச மறக்க கூடாது.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து சில பேர் ரொம்ப நல்லா வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து ரொம்ப ஏழ்மைக்கு போயிருப்பாங்க. அவங்க வந்து அவங்க கடந்த காலத்தை நினைக்காம இருக்கதே ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க அப்பா அந்த அளவுக்கு செழிப்பாக வாழ்ந்திருப்பாங்க வாழ்க்கையில். இப்போ அவங்க நிகழ்காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க பழசை நினைக்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க பழசை நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இப்போ இருக்க வாழ்க்கையில் நிம்மதி போயிடும். அதனால தான் வாழ்க்கையில் இன்னும் சில மனிதர்கள் எப்படின்னா, முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தில் இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக கடந்த காலத்தை நினச்சி பார்க்கணும். அவங்க எந்த மாதிரி கஷ்டத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு அப்பப்போ நினச்சி பார்க்கணும். இப்போ நிகழ்காலத்தில் அவங்க ரொம்ப செழிப்பாகவும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால அவங்க வந்த கடந்த கால வாழ்க்கையை மறந்துடக்கூடாது. அப்படி மறக்காமல் இருந்தால் தான் வாழ்க்கையில் அவங்க பல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். நன்றி நண்பர்களே.